வணக்கம். அன்னைக்கு ஒரு மோட்டார் சர்வீஸ்க்கு வந்திருக்கு ஈரோட்டிலிருந்து. இந்த மோட்டார் வந்து பார்த்திங்கன்னா ஸ்க்ரூ டைப் மோட்டார், இம்ப்ளர் வராது. இந்த இதுதான். இது வந்து ஒரு 350 அடி ஆழம் வேலை செய்யும். ரெண்டே பேனலில் ஸ்க்ரூ டைப். ஒரு மணி நேரத்துக்கு ஒரு 1000 to 2000 litre தண்ணி வரும். ரெண்டு பேனல் போட்டாங்கன்னா ஓடும். இந்த டைப் மோட்டாருக்கு வந்து ஸ்பேர் அதிகமாக கிடையாது. 2 வாரத்துக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா அந்த மோட்டார் அனுப்பிவிட்டுருந்தாங்க. இந்த ஸ்க்ரூ வந்து பார்த்திங்கன்னா நல்லா டேமேஜ் ஆகிடுச்சு, துரு பிடிச்ச மாதிரிலாம் தேஞ்சு. இது வந்து பார்த்திங்கன்னா வைப்ரேட்டரில் ஓடுற மாதிரி தான் ஓடும். இது பழசு இந்த செட்டு ஃபுல்லாகவே. இது வந்து பார்த்திங்கன்னா புது செட்டு இன்றைக்கி தான் ஸ்பேர் கிடச்சிது. புது ஸ்பேர் வந்தோடனே இதை மாற்றி கொடுக்கலாம்ட்டு கஸ்டமர் வந்து பார்த்திங்கன்னா இம்ப்ளர் டைப்பாகவும் மாற்றலாம் இந்த மோட்டாரை. ஆனால் நமக்கு ஒர்க்கு அதிகமாக இருக்கிறதுனால ஃப்ரீ டைம் கிடைக்கும்போது மாற்றி தரோம் அப்படின்னா, அப்படி ரொம்ப டிலே ஆகிற மாதிரி தெரிஞ்சதுன்னா எனக்கு ஸ்க்ரூ டைப்பே வந்து ஸ்பேர் கிடைச்சா மாற்றி கொடுங்கன்னாரு. அதனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஸ்க்ரூ டைப் ஸ்பேர் கிடச்சதுனால ஆர்டர் போட்டிருந்தோம், வந்தது. மோட்டாருக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ மோட்டர் நல்லா தான் இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மணி நேரத்துக்கு ஒரு 1500 2000 லிட்டர் தண்ணி வரும். ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு 500 லிட்டர் கூட வரதில்லை. ஆழமும் வேலை செய்யறதில்லை. ஏன்னா இந்த வைப்ரேட்டர் ப்ளஸ் இந்த ஸ்க்ரூ டைப்பில் வந்து தண்ணி இங்கே இந்த இதில் தேஞ்சிருக்கு பாருங்கள். தண்ணி வந்து பார்த்திங்கன்னா ரிட்டன் போய்டும், மேலே பம்ப் பண்ணி தள்ளாது போர்ஸாக. அதனால் வந்து பார்த்திங்கன்னா தண்ணியே வரல. ஒரு 150 அடி 120 அடி அந்த ரேஞ்ச் தான் வேலை செய்யுது. அதுவும் பெரிய அளவில் தண்ணி வரல அப்படின்னாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா புதுசாக நம்ம ஸ்க்ரூ மாற்ற போகிறோம். மாற்றிட்டு தண்ணி எப்படி பம்ப் பண்ணுதுன்றதை பார்ப்போம். மோட்டார் சர்வீஸ் முடிஞ்சது. பழைய ஸ்பேர் இது ரெண்டு தான் நம்ம மாற்றணும். ஸ்க்ரூவையும் இதுக்கு லெதர் செட்டப் டாப் செட்டப்பையும் மாற்றியாச்சு. இந்த மோட்டார் வந்து பார்த்திங்கன்னா டயா 2 இன்ச்சு தான் வரும். அதுக்கு மேலே ரொம்ப குட்டியூண்டாக இருக்கும். சும்மா ஆழமாக இருக்கிற போர் ஒரு 300 அடி 400 அடி கம்மி பட்ஜெட் வீட்டுக்கு மட்டும் ஒரு நாளைக்கு ஒரு 1000 லிட்டர் 2000 லிட்டர் தண்ணி வேணுன்றவங்க அது யூஸ் பண்ணலாம். நம்ம இந்த செட்டப் போட்டு கொடுக்குறதில்ல. ஏன்னா அந்த ஸ்க்ரூ போயிடுச்சு அப்படின்னா ஸ்பேர் கிடைக்கல. ஆனால் இப்போ ஸ்பேர் அவைலபிள் இருக்குது. 1 இன்ச்சு டெலிவரி போடலாம். 1 இன்ச்சு 3/4 இன்ச்சு டெலிவரி போட்டோம் அப்படின்னா 300 to 350 அடி ஆழம் வேலை செய்யும். ஆனால் ஒரு மணி நேரத்துக்கு 1000 to 2000 litre, வெயில் நல்லா இருந்தால் 2000 லிட்டர் வரைக்கும் எதிர்பார்க்கலாம். வெயில் மீடியமாக இருந்துச்சுன்னா 1000 லிட்டர் அந்த ரேஞ்சு தான் வரும். பர்ஃபார்மன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இவங்க ஒரு 6 மந்த்தாக யூஸ் பண்ணியிருக்க நல்லா தான் இருந்தது. இந்த இதில் கம்ப்ளைண்ட் வந்ததுன்னா மண் வந்ததுன்னா இந்த லப்பர் தேஞ்சு போயிடும். இந்த லப்பருமே தேயும். மண் வர போராக இருந்துச்சு அப்படின்னா. இது வந்து பார்த்திங்கன்னா இம்ப்ளர் மாதிரி கிடையாது, லப்பர் இது. அதே மாதிரி இந்த இதுவும் பார்த்திங்கன்னா துரு பிடிச்ச மாதிரி ஆகிடுச்சுன்னா இது தேய தேய தண்ணியோட ஃப்ளோ வந்து குறைய ஆரம்பிக்கும். இந்த ஸ்க்ரூ டைப் மோட்டாரும் சர்வீஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இப்போ டெஸ்டிங் ஓட்டி பார்க்கலாம் தண்ணி எப்படி வருதுன்னுட்டு. அதுக்கப்புறம் கஸ்டமர் டெலிவரி கொடுக்க வேண்டியது தான். சர்வீஸ் முடிஞ்சாச்சு, டெஸ்டிங் போட்டிருக்கோம். இந்த மோட்ரு பார்த்திங்கன்னா வைப்ரேட் ஆகி ஓடுற மாதிரி தான் ஓடிட்டுருக்கோம். தண்ணி நல்லா ஒரு 3-4 அடி தூரத்துக்கு அது ஒரு ஃப்ளோவாக போகாது. ஏர் கம்ப்ரஸரில் வர மாதிரி பார்த்திங்கன்னா கொஞ்சம் வைப்ரேட் ஆகி வர மாதிரி தான் வரும். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா பைப்பில் நம்ம கனெக்ஷன் பண்ணி கொடுக்கும்போது தண்ணி கண்டினியூவாக தான் வந்து ஊற்றிட்டுருக்கோம். ஒரு 3-4 அடி தூரத்துக்கு ஓரமாக போகுது. வெயில் கிடையாது. 2 பேனல் சீரியல் கனெக்ஷன் கொடுத்துருக்கோம். மீடியமான வெயில். ஏன்னா வைப்ரேட்டர் ஸ்க்ரூ டைப்புன்றதுனால வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் தண்ணி போய் ஃப்ளோ ஆகும். அங்கே போய் விழுந்துட்டுருக்கு பாருங்கள். கம்ப்ரஸரில் வந்து கேப் விட்டு கேப் விட்டு வரும். இந்த கேப் வராது, ஆனால் ஃப்ளோ கம்மி, ஆழம் வேலை செய்யும். இப்போ நம்ம ஒரு 350 400 அடி வேலை செய்யணும் அப்படின்னா ஒரு 4 பேனல் 6 பேனல் அந்த ரேஞ்சு போடணும். இது ரெண்டே பேனல் போட்டு மோட்டர் காஸ்ட்டும் கம்மி, 10 to 15,000 ரூபாய்க்குள்ளே தான் வரும். பிராண்டை பொறுத்து மாறுது. இது ஃப்ளோ ஜாயின்றது ஆன்லைனில் கூட கிடைக்கும் இந்த மோட்டாரு. கம்மி ரேட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 50,000 ரூபாய்க்குள்ள ஒரு பட்ஜெட்டில் நம்ம பண்ணணும் அப்படின்னா இந்த செட்டப்புக்கு போகலாம். வெயில் வந்தது அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நல்லா ஒரு 5 அடி 6 அடிக்கு தள்ளி விழும் தண்ணி, அந்தளவுக்கு போய் விழுந்துட்டுருக்கு. இதுக்கு மொத்த சர்வீஸ் சார்ஜ் 600 ரூபா இருக்குது. 600 ரூபாயில் கம்ப்ளீட். ஏன்னா அந்த ஸ்க்ரூ ப்ளஸ் அந்த லெதர் எல்லாம் கம்ப்ளீட்டாக முடிஞ்சது. ஸ்பேர் மட்டும் அந்த அமௌண்ட் வந்திருக்கு. சர்வீஸ் ஒன்றும் பெரிய வேலை கிடையாது, ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஒர்க்கு தான். அதை முடிச்சு கொடுத்தாச்சு. ஓகே, நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய். மோட்டார் வந்து பார்த்திங்கன்னா பேக்கிங் பண்ணியாச்சு. நிறைய கஸ்டமருக்கு நான் சொல்லுவேன் பேக்கிங் ஒழுங்கா அப்புறம். ஆனால் அந்த கஸ்டமர் சூப்பராக பண்ணியிருந்தார். மோட்டார் உள்ளே மேலே ஒரு பாஞ்சு, அதுக்கு மேலே பபுள்ஸ் கவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3-4 லேயர் கம்ப்ளீட் பண்ணிட்டார். அதுக்கப்புறம் ஒரு கார்ட்போர்ட் ஷீட் பாக்ஸ் வச்சு பக்காவாக நீட்டாக பண்ணியிருந்தார். எவ்வளோ ஹைட்டில் இருந்து தூக்கி போட்டாலும் அவ்வளோ சீக்கிரம் ஒன்றாகாது, மோட்டார் டேமேஜ் ஆகாது. பாருங்கள், இப்போ ரீசெண்டாக ஒரு மோட்டார் பாருங்கள் பார்சல் வந்தது, எந்த அளவுக்கு உடச்சி வச்சுருக்காங்கன்னுட்டு. அதுக்காக தான் பார்சலை சேஃபாக பண்ணுங்க பண்ணுங்க. ஏன்னா லென்த்தாக இருக்குது பாக்ஸு, தூக்கி போட்டாங்கன்னா உடஞ்சிரும். மோட்டரும் பம்பும் கனெக்ட் ஆகிற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அது கேஸ்ட் அயனில் வரும், சில இதில் எஸ்எஸ்ல வரும், பெண்ட் ஆகும். இது பெண்ட் ஆச்சுனாவே உங்களுக்கு சாஃப்ட் வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்சது. மோட்டார் பம்பு கனெக்ட் பண்ணுற இடத்துல புஷ்ஷு சாஃப்ட் எல்லாம் பெண்ட் ஆகி போயிடும். அதுக்காக தான் சொல்கிறது. இவங்க நீட்டாக பண்ணியிருந்தாங்க. இந்த மாதிரி பண்ணாங்கன்னா தொந்தரவு கிடையாது. இதுக்காக செலவு பண்ண கிடையாது. கோணி பையில் ஒரு 2 லேயர் போட்டு ஹெவியாக கொடுத்தா கூட ஓகே தான். அந்த மாதிரி கொடுத்தாங்கன்னாவே பக்காவாக சேஃபாக வந்து சேருங்க.